என்று இவ்வளவு நேரம் அந்த பெரியவர் பக்கத்தில் அமைதியாக நின்று கொண்டிருந்த ஒருவன் சத்தமாக கத்தினான். அங்கிருந்த அனைவரும் வாய் திறந்து பதில் பேசாமல் சரி என்று தலையை மட்டும் ஆட்டி வைத்தனர். தன் வீட்டு ஹாலில் அமர்ந்திருந்தாள் சந்தனா. அவளது முகம் களையிழந்து போயிருந்தது. ஹாலில் டிவி ஓடிக்கொண்டிருக்க அவளது கவனம் அதில் இல்லை. கவலையுடன் எதை பற்றியோ யோசித்தபடி அமர்ந்திருந்தாள். ஹரீஷ் இன்னும் வீட்டிற்கு வரவில்லை. மீண்டும் அவனுக்கு ஏதாவது பிரச்சனை வந்திருக்குமோ, அதனால் தான் வீட்டிற்கு வரவில்லையோ என்று பலவாறாக அவனை பற்றி கவலைப்பட்டு கொண்டுதான் இப்படி சோர்ந்து போயிருக்கிறாள். மேலும் இன்னும் ஏற்கனவே பட்ட காயங்கள் எல்லாம் சரியாகவில்லையே, அதற்குள் எதற்காக செல்ல வேண்டும் என்று அவன் வந்தவுடன் கேட்க வேண்டும் என பல கேள்விகளையும் வைத்திருக்கிறாள். அதற்கெல்லாம் முதலில் அவன் வர வேண்டுமே. அவளோ சோகத்தின் மறு உருவாய் அமர்ந்திருக்க அங்கு வந்த திலகா, சந்தனா உன் புருஷன் எங்க, எப்போ வருவான் என்று கேட்டுக்கொண்டே அவள் அருகில் வர தன் அம்மாவை ஆச்சரியமாக பார்த்த சந்தனா, அம்மா உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நல்லா தானே இருக்கீங்க என்று அவரை ஆராய்ந்து கொண்டே கேட்க, எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன், அவன் எங்கன்னு சொல்லு, எனக்கு இப்போ உடனே அவனை பார்க்கணும் என்று அவர் குரல் சற்று பதட்டமாக மாற, என்னம்மா ஒரு மாதிரி பேசுகிறீங்க, ஹரிஷ் ஏன் கேட்குறீங்க, என்னாச்சு என்றவளுக்கு அவனை காணோம் என்ற பயம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அம்மா ஏன் அவனை அக்கறையாக கேட்க வேண்டும் என்ற சந்தேகமும் வர, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, அவன் எங்கன்னு மட்டும் சொல்லு என்று மீண்டும் மீண்டும் அதே கேட்டார். அம்மா எனக்கு எதுவும் தெரியாது, அவன் என்கிட்ட எதுவுமே சொல்லலை என்றாள் சந்தனா கவலையாக. என்ன நீ, அவன் எங்கே போகிறான் எங்கே வரான்னு கூடவா தெரியாது? உன் புருஷன் இருக்கானே, அவனால் எப்போவுமே பிரச்சனை தான் என்று நொந்து போய் தலையில் கை வைத்து ஏதோ யோசித்து கொண்டிருந்தாள் திலகா. நேற்றிலிருந்து ஒருவர் பின் ஒருவராக வீட்டிற்கு வந்து சென்றபடி இருக்கின்றனர். அவர்கள் அனைவருக்கும் திலகா தானே நான் தேவையான பவர் பில்களை தருகிறேன் என்று வாக்கு கொடுத்திருந்தார். எப்படியாவது ஹரீஷ் அந்த டேப்லெட்டுகளை கொண்டு வருவான் என்ற நம்பிக்கையில் இருந்திருக்க இப்போது வரை அவன் இந்த பக்கமே எட்டி பார்க்கவில்லை. வருபவருக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாமல் தடுமாறி நிற்பது இப்போது திலகாவின் நிலையானது. ஒரு பக்கம் ஹரீஷ் எங்கிருக்கிறான் என்று தெரியவில்லை, அவனிடம் அந்த பில்கள் இருக்கிறதா என்றும் தெரியவில்லை. இந்த நிலையில் வருபவர்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்வது? அவர்களிடமெல்லாம் காட்ட முடியாத கோபத்தை கூட இப்போது ஹரீஷ் பக்கம்தான் திருப்பிக் கொண்டிருந்தார் திலகா. நேற்று அவர் கடைக்கு சென்றுவிட்டு திரும்பி வந்த பொழுது அன்று வந்தவர்களில் ஒருவர் வந்து அவரிடம் மாத்திரையை பற்றி விசாரித்தார். இன்னும் ஹரீஷ் வீட்டிற்கு வரவில்லை என்றும் அவன் வந்த பிறகுதான் அந்த பில் கிடைக்கும் என்றும் திலகா கூற, கத்தியை எடுத்து அவரை மிரட்டிய அந்த நபர், இங்கே பாரு, நாங்கள் கேட்டபடி மாத்திரை மட்டும் வரல, நான் என்ன பண்ணுவேனே தெரியாது என்று மிரட்டிவிட்டு அங்கிருந்து சென்றார். அதை நினைக்க இப்போது கூட திலகாவிற்கு உடம்பெல்லாம் நடுங்கியது. அந்த மாத்திரைக்காகத்தான் இவ்வளவு மோசமானவர்கள் தன் மருமகன் முன்னால் மரியாதையாக நடந்து கொண்டார்களா என்று இப்போது வரை நம்பவே முடியவில்லை. அன்று இவர்களெல்லாம் அந்த மாத்திரைக்காக எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் கொடுப்பார்கள் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் இந்த விஷயத்திற்குள் தலையிட்டார் திலகா. இவர்கள் இப்படிப்பட்டவர்கள் என்று தெரிந்திருந்தால் அன்றைக்கு ஹரீஷுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை என்று கூறியிருப்பாரோ என்னவோ. அனைத்திற்கும் மேல் இந்த ஹரீஷ் எங்கு சென்றான், இப்போது என்ன செய்கிறான் என்று அவனிடமிருந்தும் எந்த தகவலும் இல்லை. ஆனால் இப்போது நேரம் கடந்துவிட்டது, எதுவும் செய்ய முடியாது அல்லவா?
வினை விதைத்தவன் அதை அறுத்துதானே ஆக வேண்டும். இங்கே பாரு சந்தனா, விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக கையை மீறி போய்கிட்டு இருக்கு. உன் புருஷன் உடனே வீட்டுக்கு வந்தே ஆகணும். அவன் எங்கே இருக்கான்னு எப்படியாவது தேடி கண்டுபிடி. அவனை கொண்டு வந்தாதான் இந்த பிரச்சனை முடிவுக்கு வரும் என்று அடுத்து சந்தனாவிடம் சண்டைக்கு நிற்க, நீங்கள் தானம்மா அவனோட மென்டரை கண்டுபிடிச்சி மாத்திரையை வாங்கிட்டு தான் வீட்டுக்கு வரணும், இல்லைன்னா வரவே கூடாதுன்னு அவன்கிட்ட சொல்லி வெளியில் அனுப்புனீங்க. இப்போ அவன் ஏன் வரல, எதுக்காக வரலன்னு கேட்டால் என்ன பதில் சொல்ல சொல்கிறீங்க? ஒருவேளை அவன் இன்னும் கண்டுபிடிக்கலையா இருக்கும், அதனால தான் வீட்டுக்கு வராமல் இருப்பான் என்று உன்னால் தான் என் கணவன் வீட்டில் இல்லை என்பதை அம்மாவிற்கு உணர்த்தும் வகையில் கூறினாள் சந்தனா. ஆமாம், உன் புருஷன் நான் சொன்ன உடனே எல்லாத்தையும் கேட்டு அப்படியே செஞ்சிட்டான். இது ஒன்று தான் பாக்கி இருந்துச்சு பாரு. நான் சொல்கிறதெல்லாம் அவன் எப்போ சீரியஸாக எடுத்திருக்கான்? இப்போ நான் சொன்னதுக்காக வீட்டுக்கே வராமல் இருக்க, நான் சொல்கிறதெல்லாம் கேட்குறவனாக இருந்தால் என்றைக்கோ நல்ல வேலைக்கு கூட போயிருக்கலாம். அதெல்லாம் பண்ணாமல் இதை மட்டும் பண்ணுறானா என்று எவ்வளவுதான் இப்போது அவன் மீது வெறுப்பு இருந்தாலும் அவனை பார்த்தே ஆக வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார் திலகா. அம்மா அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ ஏதாவது பிரச்சனையா? யார் யாரோ வீட்டுக்கு வந்துட்டு போகிறாங்க. அன்னைக்கு வந்து ஹரிஷ் கிட்ட பிரச்சனை பண்ணவங்க மறுபடியும் வீட்டுக்கு வராங்க. எனக்கு ஏதோ தப்பாக தெரியுது, என்ன பிரச்சனைமா என்று நடக்கும் எதையும் கண்டுகொள்ளாமல் இருப்பதால் அவளுக்கு சரியாக என்ன நடக்கிறது என்று கூட தெரியவில்லை. அதனால் திலகாவிடம் விசாரித்தாள். திலகாவோ, அதை பற்றியெல்லாம் இப்போ பேச முடியாது, எனக்கு இப்போ உன்னோட புருஷன் இங்கே வந்தே ஆகணும், நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது, இன்றைக்கி நைட்டுக்குள்ளே அவன் வரணும், அதுவும் நான் கேட்ட அந்த பில் எல்லாத்தையும் கொண்டுட்டு இங்கே வரணும் என்று சந்தனாவை மிரட்டினார். காரணம், இப்போது அவனை வீட்டிற்கு திருப்பி கொண்டு வருவதை தவிர வேறு எந்த விதத்திலும் இங்கு வந்து பிரச்சனை செய்பவர்களை தடுக்க முடியாது. என்ன நான் சொன்னது காதில் விழுந்ததா இல்லையா? உன் புருஷனை உடனே வீட்டுக்கு வந்து சேர சொல்லு என்று மீண்டும் சொல்ல சந்தனா பதிலே பேசவில்லை. ஹரீஷ் தான் அவளது ஃபோனை அட்டன் செய்வதே இல்லையே. அப்படி இருக்கும் பொழுது எந்த நம்பிக்கையில் தான் அவரிடம் பேசுவாள்? அதனால் அவள் அமைதியாகவே இருக்க அவளை முறைத்துவிட்டு திலகா அங்கிருந்து சென்று விட்டார். என்ன ஆனாலும் ஹரீஷை வீட்டிற்கு கூட்டி வர வேண்டும் என்று சந்தனாவும் மனதிற்குள் நினைத்து கொண்டாள். இன்னொரு பக்கம் வீட்டில் என்ன நடக்கிறது என்று எதுவுமே தெரியாத ஹரீஷ் இங்கு நதியாவின் அறையில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருந்தவன் அவள் கொடுத்த ஜூஸை குடித்து கொண்டு இன்று நடக்கப் போகும் ஏலத்தை பற்றியும் தொலைந்து போன நதியாவின் மூலிகை பற்றியும் சிந்தித்துக் கொண்டிருந்தான். அவன் ஏதோ யோசனையில் இருக்க அவன் போன் அலறியது. சந்தனாவாகத்தான் இருக்குமோ என்று அவன் எட்டி பார்க்க அவனுக்கு ஆச்சரியம் கொடுக்கும் வகையில் குமரன் அழைத்திருந்தான். இவன் எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறான், அவ்வளோ சீக்கிரம் பண்ண மாட்டானே என்று ஏதோ யோசித்து கொண்டு ஃபோனை எடுத்து காதில் வைத்தவன், சொல்லுங்க சார், நீங்களா எனக்கு கால் பண்ணியிருக்கீங்க? எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, என்ன விஷயம் என்று பணிவாக கேட்பது போல் அவனை வேண்டுமென்றே சீண்டினான். என்னாச்சு ஹரீஷ், ஏன் ரொம்ப ஃபார்மலாக பேசுகிற? என் மேலே கோவமா இருக்கியா?
நாம் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே, அதை மறந்துட்டியா? நான் கொஞ்சம் ஃபேமிலி விஷயத்தில் பிஸியாக இருந்துட்டேன், அதான் அதுக்கப்புறம் உன் கூட பேச முடியல, உன்னை மீட் பண்ணவும் முடியல. இவ்வளோ நாள் உன்னை கண்டுக்காமல் இருந்ததுக்கு நான் வேணா சாரி கேட்டுக்கிறேன். இந்த மாதிரிலாம் என்கிட்ட ரொம்ப மரியாதை பேசி என்னை வேறு ஆள் மாதிரி ட்ரீட் பண்ணாத என்று சிரித்து கொண்டே சொன்னவனுக்கு அவன் வேண்டுமென்றே தன்னை வம்பிழுத்தான் என்று முதலில் தெரியவில்லை போல. ஹரீஷும் அதை பற்றி அதற்கு மேல் பேசாமல், ஒன்றும் பிரச்சனை இல்லை குமரன், நான் சும்மா விளையாட்டுக்கு தான் அப்படி சொன்னேன். ஏதாவது விஷயம் இருந்தால் தானே நீ கால் பண்ணுவ, அதான் இப்போ என்ன விஷயம்னு கேட்டேன். ஏதாவது இம்பார்ட்டண்ட்டாக என்கிட்ட சொல்லணுமா என்று கேட்ட ஹரீஷ் முகத்தில் ஒரு சிரிப்பு தவழ்ந்திருந்தது. குமரனை பற்றி ஹரீஷுக்கு நன்றாகவே தெரியும். தேவையில்லாமல் நிச்சயம் தனக்கு அவன் அழைக்க மாட்டான் என்று நன்றாகவே உணர்ந்துதான் இந்த கேள்வியை கேட்டான். அவன் விஷயத்தை கூறுவதற்கு முன்னரே நிச்சயம் இன்று நடக்கப் போகும் ஏலத்தை பற்றி ஏதோ பேசத்தான் அழைத்திருக்கிறான் என்று கூட ஹரீஷ் ஏற்கனவே ஓரளவு யூகித்து வைத்திருந்தான். அது வந்து ஹரீஷ், நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்காக தான் ஃபோன் பண்ணேன். ஃபேமிலி சார்பாக ஒரு ஏலம் கண்டக்ட் பண்ண போகிறோம், அதுவும் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும்னு நினச்சேன். உனக்கு டைம் இருந்தால் நீ நேரில் வந்து இதில் கலந்துக்கலனாலும் பரவாயில்ல, சும்மா விசிட் பண்ணிட்டு போனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் என்று சொன்னவன், உனக்கு ஏதாவது பிடிச்சா வாங்கணும்னு தோணுச்சுன்னா என்கிட்ட சொல்லு, உனக்காக நான் பேசி அதை கொடுக்க ஏற்பாடு பண்ணுறேன். முடிஞ்ச ப்ரைஸஸில் கூட கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தர சொல்கிறேன். நீ என்னோட நண்பனாச்சே, உனக்காக இதை கூட நான் பண்ணித்தர மாட்டேனா என்று கேட்க அதை கேட்டு சத்தமாகவே சிரித்த ஹரீஷ், என்ன நண்பா அவ்வளோதான் பண்ணுவியா? உன்னோட இந்த நண்பனுக்காக நான் எதை கேட்டாலும் ஃப்ரீயாக தர மாட்டியா? நீ நினச்சா அதை பண்ண முடியும் தானே, ஃப்ரீயாக கூட என்று வேண்டுமென்றே மீண்டும் மீண்டும் அவனை சீண்டுவது போல பேசினான் ஹரீஷ். இங்கே பாரு ஹரீஷ், விளையாட ஒரு அளவு இருக்கு. என்னால் அதை பண்ண முடியாதுன்னு உனக்கே தெரியும் தானே, அப்புறம் என்ன? என்னால் மட்டும் இல்லை, யாராலையுமே இதை பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் இங்கே நான் டெசிஷன் எடுக்க முடியாதுப்பா. நாங்கள் ஒரு சின்ன பிஸ்னஸ் மட்டும்தான் பண்ணுறோம், மற்ற எல்லாமே வெளியிலிருந்து வர்றவங்களோட தான் என்று வேண்டுமென்றே தங்களைத்தானே குறைவாக கூறினான் குமரன். அதை கேட்டு கண்களை உருட்டினான் ஹரீஷ். யாரு நீங்கள் சின்ன லெவலில் பிஸ்னஸ் செய்கிறீங்களா? அதனால தான் ஊர்லேயே பெரிய பணக்காரங்களா இருக்கீங்களாக்கும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு அமைதியாகவே இருக்க, சரி ஹரீஷ், உனக்கு டைம் இருக்கா? நீ வரியா? உனக்கு நான் ஃபர்ஸ்ட் ரோவில் சீட் ரிசர்வ் பண்ணி வைக்கவா? நீ வந்தால் அங்கே வந்து உட்காந்துக்கலாம் என்று வேக வேகமாக கேட்டான். அதற்கு, ஆ கண்டிப்பாக வரேன், ஒரு சீட் இல்லை ரெண்டு சீட் எனக்கு புக் பண்ணி வை. நான் மட்டும் தனியாக வர மாட்டேன், என் கூட ஹெர்பல் சொசைட்டியோட தலைவராக இருக்காங்கல்ல, அவங்களும் வருவாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இதில் கலந்துக்க போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான மாதிரி நீ ஏற்பாடு பண்ணிடு என்று சிரித்துக்கொண்டே ஹரிஷ் சொல்ல, அந்த பக்கம் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளானான் குமரன். என்ன சொல்கிற நீ? நீ எப்ப இருந்து ஹெர்பல் சொசைட்டி கூடலாம் பழக ஆரம்பிச்ச என்று அதே அதிர்ச்சியுடன் கேட்டான். ஹரிஷுக்கு ஃபோன் செய்வதற்கு முன்னால் இப்போது ஹரிஷ் என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்பது வரை விசாரித்து விட்டுதான் குமரன் ஃபோன் செய்தான். அப்போது யாருமே ஹரிஷ் எந்த சொசைட்டியோடு சேர்ந்திருக்கிறான் என்ற விஷயத்தை அவனிடம் கூறவே இல்லை. வழக்கம் போல எந்த வேலையும் இல்லாமல் சும்மா இருக்கின்றவன் என்ற அளவிற்குத்தான் அவனுக்கு தகவல் கிடைத்தது. அதே நேரம் சிலருக்கு ஹரிஷ் மீது மிகுந்த மரியாதை இருக்கிறது என்றும் அவனை பார்ப்பதற்கு பெரிய பெரிய ஆட்கள் வந்து செல்கிறார்கள் என்றும் கேள்விப்பட்டான். ஆனால் அவர்கள் அந்த பவர் பில்லுக்காக தான் வருகிறார்கள் என்று குமரனுக்கு தெரியாது. எனவே இப்போது சாதாரணமான ஆளாக இருந்தாலும் எதிர்காலத்தில் ஹரிஷ் மிகப்பெரிய ஒருவனாய் மாறுவான் என்று யூகித்திருந்தவன் அவருடனான பழக்கத்தை நெருக்கமாக்கிக் கொள்ள நினைத்தான். அனைத்தையும் தெளிவாக திட்டமிட்டவன் இதை தெரிந்து கொள்ளாமல் விட்டதுதான் விந்தையோ என்னவோ. ஹரீஷ், என்ன கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் அமைதியா இருக்க? நீ ஹெர்பல் சொசைட்டியில் சேர்ந்துட்டியா? ஏன் இந்த விஷயத்தை ஏற்கனவே சொல்லலை என்று மீண்டும் அதே கேள்வியை கேட்க, நான் அவங்க கூட சேர்ந்தெல்லாம் ஒன்றும் இருக்கலை. இவங்க சவுத் பிரான்ச்சோட ஹெட்டு, இவங்க எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சவங்க, என்னோட ஹெல்ப் வேணும்னு சொல்லி என்னை தேடி வந்திருக்காங்க. கண்டிப்பாக இங்கே ஏலத்தில் கலந்துக்க அவங்களுக்கும் விருப்பம் இருக்குது, அதனால தான் நான் அவங்களையும் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்கிறேன், மற்றபடி ஒன்றும் இல்லை என்று வெகு சாதாரணமாக கூறி குமரனின் அதிர்ச்சியையும் பயத்தையும் சற்று குறைத்தான். அப்படியா, சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வந்து இந்த ஏலத்தில் கலந்துக்கோ, நீ சொன்ன மாதிரி 2 சீட் ரிசர்வ் பண்ணி நான் வச்சிடுறேன் என்று சொல்லி அழைப்பை துண்டித்தான் குமரன். இன்னைக்கு நைட்டு நான் வரேன், அங்கே வந்து உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கிறேன் என்று முகத்தில் ஒரு புன்னகையை தவளவிட்டவன் இதை பற்றி நதியாவிடம் முதலில் பேச வேண்டும் என்று நினைத்தான். அடுத்த நொடி மீண்டும் அவனது ஃபோன் அலறியது. இப்போது யார் என்று பார்க்க சந்தனாவிடமிருந்து அழைப்பு வந்தது. அதை எடுக்கலாம் என்று நினைத்து கையில் எடுத்த நொடி வேண்டாம் என்று அவன் மனம் சொல்ல முழுவதுமாக ரிங்காகி முடியும் வரை அப்படியே பார்த்து கொண்டிருந்தானே தவிர அழைப்பை ஏற்று அவளிடம் பேசவே இல்லை. இப்போது எதற்காக அவள் அவனுக்கு அழைக்கிறாள் என்று ஹரிஷ் ஓரளவிற்கு புரிந்து கொள்ள முடிந்தது. நிச்சயம் போனை எடுத்தால் வீட்டிற்கு வர சொல்லுவாள், அங்கு வந்திருக்கும் பிரச்சனைகளை சரி செய்ய சொல்லி கூறுவாள் என்று நினைத்துதான் அவன் அழைப்பை எடுக்காமல் அமைதியாகவே இருக்கிறான். இப்போதைக்கு அவனுக்கு முக்கியமான வேலை இந்த இடத்தில் கலந்து கொண்டு அங்கிருக்கும் சிக்கல்களை சரி செய்வது மட்டும்தான். இதற்கிடையில் எக்காரணம் கொண்டும் தனது மனதை அலைபாய விடக்கூடாது என்று தீர்க்கமாக முடிவெடுத்து வைத்திருந்தான். இரவு 8 மணிக்கு அந்த ஏலம் ஆரம்பிப்பதாக குமரன் கூறியிருக்க 7:30க்கு நதியா மற்றும் ஹரிஷ் ஹெர்பல் சொசைட்டியைச் சேர்ந்த சிலருடன் அங்கு சென்றனர். அந்த இடத்திற்கு வந்தவுடன், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு ஹரிஷ், நான் ஒரு 10 நிமிஷத்தில் திரும்ப வந்துடுறேன், இங்கேயே வெயிட் பண்ணு என்று சொல்லி அவன் பதிலுக்கு காத்திருக்காமல் அங்கிருந்து கிளம்பினாள். ஹரிஷ் போகும் அவளை புரியாமல் பார்த்தபடி அப்படியே நின்றான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.